குழந்தைங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு அப்படின்னா நிறைய பேர் சினிமா, அந்த ரீல்ஸ் பார்க்குறது, மொபைல் கேம் விளையாடுறது, கார்ட்டூன்லாம் காட்டுவீங்க. தயவு செஞ்சு அது கிடையவே கிடையாது. அந்த லிஸ்ட்டில் தயவு செஞ்சு சேர்த்துக்கவே சேர்த்துக்காது. குழந்தைங்களுக்கான பொழுதுபோக்கு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு சினிமா கூட்டிகிட்டு போகிறீங்க, நிறைய பேர் வந்து பொழுதுபோக்குனாவே ஒரு சண்டே ஆனிச்சுன்னா ஒரு குழந்தைங்களை ஒரு சினிமா கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறீங்க. நீங்கள் அந்த படத்தில் உள்ள எல்லா காட்சிகளையுமே நீங்கள் பிரித்து பார்த்துருவீங்க. ஆனால் ஒரு குழந்தை அந்த படத்தில் ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை வந்து அந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை விரட்டி விரட்டி லவ் பண்ணிகிட்டே இருக்கார். அந்த குழந்தைக்கு அந்த மாதிரியான எண்ணங்களே சின்ன வயசுலேருந்து எதுவுமே அந்த அதை பற்றியான ஒரு நிகழ்வே தெரியாது. ஆனால் ஒரு ஹீரோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை விரட்டி போயிட்டே இருந்தாருன்னா அந்த குழந்தையோட எண்ணங்கள் என்னமா தோணும். அதே மாதிரி ஒரு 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 ஹீரோ அவர் வந்து ஒருத்தனுடைய தலையை அப்படியே விட்டுறார். ஆனால் அதுக்கான தண்டனை அவர் கிடைக்கிறதே இல்லை. அவர் அசால்ட்டாக ஒரு 100 பேர் தலையை அப்படி வெட்டிகிட்டே போயிட்டு போயிட்டே இருக்கார். கை காலெல்லாம் அப்படி உடச்சி அப்படி தீ போட்டு போட்டுட்டே இருக்கார். இதெல்லாம் குழந்தைகளை பார்க்கும்போது என்ன தோணுது, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதுக்கான ஆன்சர் அதில் கிடைக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி சிகரெட் தூக்கி பிடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, நிறைய ஆபாசமான ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க பொது வழியில். இதெல்லாம் பார்க்கும்போது ஓ இதுதான் கேஷுவல் ட்ரெஸ் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் தோணும். அதுலேருந்து சரி இதெல்லாம் தவறு அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து குழந்தைகளுக்கு வரவே வராது. அதனால் குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொழுதுபோக்குன்னு தயவு செஞ்சு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. அப்படி நினச்சா நம்மளுடைய தவறு. அது பொழுதுபோக்கே கிடையாது. சினிமாங்கிறது குழந்தைங்களுக்கான பொழுதுபோக்கே கிடையாது. ஒத்துப்போகாத ஒரு விஷயம். ஒரு மெச்சூர்டாக ஒருத்தவங்களுக்கு வந்து சரி இதை பார்க்கலாம், ஓகே இது இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அது ஒத்துக்காத ஒரு விஷயம் சினிமா ஒன்று. அடுத்து ரீல்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ளே கேம்ஸ், அந்த மொபைல் கேமாக இருக்கட்டும், கார்ட்டூனாக இருக்கட்டும், எதுவுமே குழந்தைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கே கிடையாது. அதனால் அதெல்லாம் லிஸ்ட்டில் சேர்த்துக்காதீங்க. எது பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள், இந்த பீச் கூட்டிகிட்டு போகிறது, பார்க் கூட்டிகிட்டு போகிறது, அப்படி போக முடியலை அப்படின்னா ஒரு சில ட்ராவல், ஊருக்குள்ளே ஒரு சும்மா வெளி உலகத்தை எப்படி இருக்குங்கிற ஒரு ட்ராவல், நம்ம கடைக்கு ஜாமான் வாங்க போகிறோம், அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் இந்த ஜாமான் இவ்வளோ விலைக்கு வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வுகளை காட்டுறது, டிராஃபிக் ரூல்ஸ் கற்றுக் கொடுக்குறது, நம்ம ரோட்டில் போகும்போது இப்படி தான் கிராஸ் பண்ணணும், அப்படி தான் கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை கற்றுக் கொடுக்குறது, செய்தித்தாளில் உள்ள நியூஸ்களை அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம சொல்கிறது, இப்படிலாம் நாட்டில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறது, திருவிழாக்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லதான ஒரு விஷயம். நிறையா புது புது மனிதர்களை பார்க்கலாம், நிறையா விஷயங்கள் இருக்குது திருவிழாக்களில். ஒரு ஒரு மகிழ்வு கண்டிப்பாக கொடுக்கணும், ஒரு ஆன்மீகம் வளரும். கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது நான் பொழுதுபோக்குன்னு சொல்லலை, மக்களை மனதில் ஒரு வந்து ஒருநிலைப்படுத்தும், அதை தான் பழக்கப்படுத்தணும். நீ இப்படி தான் இருக்கணும், இந்த கண்ட்ரோலில் இருக்கணும், இந்த ஒரு தவறுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுங்கிறது ரொம்ப ஒரு நல்லதான ஒரு விஷயம். கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, விவசாய நிலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது. விவசாய நிலங்களாமே சில பேருக்கு சிரிப்பு வரும், என்ன விவசாய நிலத்துக்குலாம் கூட்டிகிட்டு போக சொல்லார் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நமக்கு சோறு போகிறது அதுதான். இந்த விவசாய நிலம் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் நெல் விலையும், இப்படி தான் வந்து எல்லா விலையும் நம்ம குழந்தைங்களுக்கு காட்டுறதுல தப்பு கிடையாது. விவசாய நிலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது எத்தனையோ நம்ம லோக்கலில் வெளியில் ட்ராவல் கூட்டிகிட்டு போகல, வெளியில் லாங் ட்ராவல் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போனாலும் அந்த ட்ராவல் டயத்தில் மொபைல் யூஸ் பண்ணாங்கன்னா அந்த ட்ராவலுக்கான யூஸே கிடையாது. ட்ராவல் எங்கே வேணால் வெளியில் எங்கே எத்தனையோ டூரிஸ்ட் தலங்கள்லாம் இருக்குது. போக முடியாதவங்களுக்கு சின்ன சின்ன வெளியில் லோக்கலில் உள்ள ஏதோ ஒரு தலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இல்லைன்னா வீட்டு வாசல்லேயே எங்கேயாச்சும் ஒரு விளையாட வைக்கிறது. நம்ம வந்து இந்த பல்லாங்குழி, நிறைய விளையாட்டுகள், தாயம் விளையாடுறதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான விளையாட்டை நிறைய பேர் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே அருமையான விளையாட்டு அந்த விளையாட்டு தான், தவறு கிடையாது.
மொபைல் கேம் விளாட்றத விட இது தவறான ஒரு கேம் கிடையாது. இந்த மாதிரியான கேம் விளையாட வைக்கிறது இதுதான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். ஓடி ஆடி விளையாடுறது, சைக்கிள் ஓட்டுறது, இதுதான் குழந்தைங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கு, குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு சினிமா, கார்ட்டூனு, ரீல்ஸு அது இதுன்னு உள்ளே போயிட்டே இருந்தால் குழந்தைங்களுடைய ஆரோக்கியமும் கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும், படிப்புலையும் கான்சன்ட்ரேஷன் இருக்காது, கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போயிடும். தயவு செஞ்சு குழந்தைங்களை மாற்றுறத விட நிறையா பேரண்ட்ஸோட மைண்டை மாற்றிக்கிங்க, அதான் உண்மை. பேரண்ட்ஸோட மைண்டு நிறையா மாறணும். அது நிறைய பேரோட மைண்டு வந்து இதெல்லாம் நான் சொன்னால் கூட நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க. ஆனால் இதுதான் உண்மை.